ரன் படத்தில் 5 ரூபாய் கொடுத்து கட்சி கூட்டத்திற்கு கோஷம் போட தொண்டர்களை வாடகைக்கு அழைத்துச் செல்வது போல ஒரு காட்சி இடம்பெற்றிருக்கும். அதே பாணியில் சென்னை சேப்பாக்கத்தில் Congress பேரியக்கம் சார்பில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தொண்டர்கள் அழைத்து வரப்பட்டது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. Congress தலைவர் KS Alagiri தலைமையில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் நின்ற மேடையின் முன்பு நின்று கோஷம் எழுப்ப அழைத்து வரப்பட்ட தொண்டர்கள் திரும்பி நின்று குரல் எழுப்பிக் கொண்டிருந்தனர்.
அருமை தலைவர் தினேஷ் குண்டுராவ் தலைமையில் நாம் தலித்துகளை காக்கும் ஆர்ப்பாட்டம். பணம் கள்ளத்தனமாக வெள்ளையாக்கி.
ஆர்ப்பாட்டம் முடிந்து நீண்ட நேரமான பின்னரும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் 50க்கு மேற்பட்டவர்கள் அங்கிருந்து செல்லாமல் சாலையோரம் காத்திருந்தனர். அப்போது அங்கு வந்த ஒருவர் அவர்களிடம் ஏதோ கொடுக்க முயல பேசியபடி தர வேண்டும் என்று அவரை சூழ்ந்து கொண்டு வாக்குவாதம் செய்தனர். கேமராவை பார்த்ததும் அங்கிருந்து நகர்ந்து நகர்ந்து அரை கிலோமீட்டர் தூரம் வரை அந்த நிர்வாகி விலகிச் செல்ல அவரை விடாமல் தொண்டர்கள் பின்தொடர்ந்தனர். அவர்களிடம் விசாரித்த போது அந்த இளைஞர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட வாடகை தொண்டர்கள் என்பது தெரிய வந்தது.
ஈவன் பாக்ஸ்னு கூட்டின்னு வந்தாங்க. கட்சி மீட்டிங்ல நின்னும் பே தர மாட்டாங்க. கேட்டால் இந்த மாதிரி ஒரு டம்மி ஒரு கார்டை தூக்கி கையில் தராங்க. பே கூகுள் பேல அனுப்பிச்சுடுறேன். எந்த விதத்துல நியாயம்? ஸ்பாட் பே சொன்னாங்க. 5 மணிக்கு 8 மணிக்கு ஆகிட்டாங்க. என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்க. ஆளு 250 தரணும். நாங்கள் இங்கே இருந்தாங்க, அங்கேருந்து இங்கே அலைய விடுறாங்க.
3 மணி நேர ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு பிரியாணி பொட்டலம் 250 ரூபாய் பேட்டா என்று பேசி வாட்ஸ்அப் மூலம் ஒருங்கிணைத்து பல்வேறு பகுதிகளிலிருந்து இளைஞர்களை வரவழைத்துள்ளனர். வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட் அணிந்து வர வேண்டும் என்ற நிபந்தனையை ஏற்று அங்கு வந்த வாடகை தொண்டர்களுக்கு பிரியாணி பொட்டலத்தை கொடுத்துவிட்டு பணம் கொடுக்காமல் நழுவ அழைத்து வந்த Congress நிர்வாகி திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இளைஞர்கள் தங்களுக்குரிய ஆர்ப்பாட்ட வாடகையை பெறாமல் செல்வதில்லை என்று அடம் பிடித்ததால் வேறு வழியின்றி ஆளுக்கு 50 ரூபாய் கொடுத்து கூட்டத்தை கலைக்க பேச்சுவார்த்தை நடத்தினர். 3 பேர் கைமாறி பணம் வந்ததால் தங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கட்சியினரே கமிஷனாக எடுத்துக்கொண்டதாக வாடகை தொண்டர்கள் வேதனை தெரிவித்தனர்.
பசங்களை கூப்பிட்டு 250 ரூபா தரேன்னாங்க ஆளுக்கு. அதான் பசங்க ஒர்க் பண்ணாங்க, பேமெண்ட் வரல. அதான் பிரச்சனையே, பசங்களாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
சாப்பாடு ஏதாவது கொடுத்தாங்களா?
சாப்பாடு பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க.
அவதரம் வந்தனா நான் கேஷ் தான் தரல.
காசு 250 ரூபா தரல. காசு தரல.
நான் இப்போ வரைக்கும் பேமெண்ட் பிரச்சனையாக தான் வந்து 3-4 கை மாறி வந்துருக்கு போல இருக்கு.
அதான்.
இன்சார்ஜ் தான் பிடிச்சி பசங்க எல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க இப்போ.
வாடகை சைக்கிள், வாடகை வீடு, வாடகை கார் வரிசையில் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு வாடகை தொண்டர்களின் தேவை அதிகமாகவே இருக்கும் என்பதற்கு இந்த காட்சிகளே சாட்சி. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் செய்தியாளர் சரவணன் மற்றும் வேல்ராஜ்.